அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வ கஃபா வ சலாமுன் அலா இபாதிஹில்லதீன அஸ்ஸஃபா அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ வ கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பாதல் மௌத் வல் ஆஜிசு மன் அத்பா நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய எனது வாலிப சொந்தங்களே, அன்பர்களே, நண்பர்களே, ஒரு சின்ன கதையோடு ஆரம்பிப்போம். என்ன, ஒருத்தருக்கு பிறந்த நாள் வரக்கூடிய சமயத்தில் அவர் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் நடத்திக்கிட்டு இருக்கார். அவர் என்னது, ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் நடத்திக்கிட்டு இருக்கார். அவருக்கு பிறந்த நாள் வரக்கூடிய சமயத்தில் அவருக்கு ஒரு பழக்கம், அந்த வருஷம் யாராவது க்யூர் ஆகியிருந்தாங்கன்னா, நலம் பட்டு இருந்தாங்கன்னா அவங்கள என்ன செய்வாங்க, அனுப்பிச்சுட்றது. அப்போ ஒரு தடவை அவருக்கு பிறந்த நாள் வந்துச்சு. அப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார். போய் என்ன சொல்கிறாரு, எல்லா இடத்துலையும் டேபிள் சேரை வரிசையாக என்ன செஞ்சிட்டார், அடுக்கி டேபிள் சேரு டேபிள் சேரு இப்படி ஒரு 25 சேரை டேபிளை வச்சுட்டு எல்லா பைத்தியத்தையும் வரிசையாக உட்கார வச்சு சைக்கிள் ஓட்டுங்கன்ட்டார். அப்போ ஒரு பைத்தியம் என்ன செஞ்சிச்சு, இப்படி கால கால ஆட்டி ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு பைத்தியம் என்ன செஞ்சிச்சு, ஏறி மிதித்து ஓட்டுனுச்சு. இன்னொரு பைத்தியம் ஆரன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வரிசையாக எல்லாமே அதே மாதிரியே செஞ்சுக்கிட்டே இருந்தோடனே இவருக்கு வருத்தமாகி போச்சு. நான் இது டேபிள் சேருன்னு தெரியாமல் எல்லாமே சைக்கிள்ன்ற உடனே சைக்கிள் என்ன செய்கிறாங்க, ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. இப்போ கடைசியாக போய் பார்த்தா ஒரே ஒரு பைத்தியம் மட்டும் டேபிள் சேரை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருந்தது. இப்போ அவர் கிட்டக்க போய் அந்த பைத்தியத்திட்ட, பரவாயில்ல, மற்ற எல்லா பைத்தியத்துக்கும் இது சைக்கிளு அப்படின்னு நினச்சி ஓட்ட ஆரம்பிச்சிருச்சு, நீ மட்டும்தான் என்னவா இருக்க, புத்திசாலியாக இருக்க, இது டேபிள் சேருன்னு நினச்சி நீ மட்டும் என்ன செஞ்சுருக்க, உக்காந்துருக்க, உண்மையிலே நீ க்யூர் ஆகிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது செவுல சேர்த்து சப்புன்னு அரைஞ்சானான். வண்டி இறக்கத்தில் போய்கிட்டு இருக்கு, லூசு மாதிரி குறுக்க வந்து பேசிக்கிட்டு இருக்க. அதோட அப்படியே வாங்கிட்டு போதும்டா தெரியாதனமா.
அப்ப நாம என்னவாக போகிறோம் என்பதை பிறர் பார்ப்பதை கொண்டு முடிவு செய்து விட முடியாது. புரியுதா? நம்ம கிட்டக்க போய் பேசுனா தான் செவுல்ல அற விழுவுமா அற விழுவாதா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது என்ன செய்யும் தெரியும். அருமையான வாலிப சொந்தங்களே, இன்னைக்கு நான் ரொம்ப நேரம் பேச வரலை. மூணே மூணு பாயிண்ட்டு உங்கள் லைஃப்பில் நீங்கள் மறக்கவே கூடாது. மூணே மூணு பாயிண்ட்டு. அதில் ஒன்று என்னன்னு சொன்னால் டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட், நம்மளுடைய நேரங்களை எப்படி கையாள்வது. இரண்டாவது மணி மேனேஜ்மெண்ட், நம்முடைய செல்வங்களை எப்படி கையாள்வது. மூன்றாவது நம்முடைய அணுகுமுறை. நம்முடைய அணுகுமுறை. இந்த மூன்று விஷயங்களில் யார் கவனம் செலுத்தினாரோ அவர் இந்த உலகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடையாமல் மரணித்ததில்லை. அப்ப இந்த மூணு விஷயத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற சம்பந்தமாக தான் நம்ம என்ன செய்ய போறோம், இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா லைஃப்ல நம்ம எல்லாருமே பெரிய அந்தஸ்துக்கு வரணும், பெரிய பணக்காரன் ஆகணும், பெரிய இடத்துக்கு வரணும், பெரிய லட்சியவாதி ஆகணும் அப்படிங்கிற ஆசை யாருக்குமே இல்லாம இல்லை, எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனா ஏன் எல்லாராலையும் ஆக முடியல? எல்லாரும் ஆனவங்க எந்த ஃபார்முலாவை கையில எடுத்தாங்க, நாம எந்த ஃபார்முலாவை கையில எடுக்காம விட்டதுனால இப்படி தோத்து போய் உட்கார்ந்துருக்கோம். இதை நாம் ஆராய்ந்து சிந்தித்து பார்த்துட்டோம்னு சொன்னா நாமளும் அந்த சக்சஸ்க்கு போக முடியும். அதுக்கு தான் உங்க கையில எல்லாத்துக்கும் பேப்பர் கொடுத்துருக்கு. இந்த பேப்பரை நீங்க படிச்சு கம்பல்சரி புரிஞ்சுக்கவே முடியாது. என்னன்னே புரியலைல. இது மேஜிக் பேப்பர், சொன்னா தான் புரியும். இது என்ன பேப்பர்? Magic paper. இது சொன்னா தான் புரியும். ஆனால் இதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் ரோடு மேப், உங்களுடைய வாழ்க்கையுடைய வழிகாட்டி இந்த பேப்பர் தான். அது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்ய போறோம், இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். கிளாஸ்க்குள்ள போவோமா? ரைட்டா? என்னை செவுல சேர்த்து அரைஞ்சிடக்கூடாது நீங்க, சரியா? மாஷா அல்லாஹ். பாருங்க, இப்ப அடுத்து வைங்க. என்ன வெறும் பிக்சர் மட்டும் இருக்கு. செட் your goals, உங்களுடைய இலக்கை நிர்ணயம் செய்யுங்கள். ஏன்னு சொன்னா நம்ம கோல் செட் பண்ணாம அந்த இடத்துக்கு போகவே முடியாது எப்பவுமே. ஏன்னா அல்லாஹு தாலா குர்ஆன்ல தெள்ள தெளிவா சொல்லிட்டான், அல்லைச லில் இன்சானி இல்லா மாசா, அல்லைச லில் இன்சானி இல்லா மாசா. மனிதன் என்ன முயற்சி செய்தானோ அந்த இடத்தை அடைந்தே தீருவான். அவன்கிட்ட முயற்சி இல்லை, முயற்சி செய்யலை அப்படின்னு சொன்னா அவனால என்ன செய்ய முடியாது, அந்த இடத்தை அடைய முடியாது. ஒரு விஷயத்துக்கு போகணும்னா நம்ம மைண்ட் செட்ல கொண்டு வரணும், அந்த இடத்துல போகணும், அந்த இடத்துல உட்காரணும், அந்த இடத்துல நான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்காத வரைக்கும் நம்ம அந்த இடத்துக்கு போகவே முடியாது. இதுக்கு உங்களுக்கு சிம்பிளா உதாரணம் சொல்றேன். 1994 ஒருத்தர், 1994 ஒருத்தர் என்ன நினைக்கிறார், நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், என்னுடைய கடையில் கோமதிபுரத்திலிருந்து ஜாமான் வாங்கணும். அமெரிக்கால கடை வச்சிருப்பேன், ஆனா என்கிட்ட யார் வாங்கணும், கோமதிபுரத்திலிருந்து ஜாமான் வாங்கணும்.
வண்டியூர்ல இருந்து ஜாமான் வாங்கணும், மரைக்காயர்புரத்துல இருந்து ஜாமான் வாங்கணும், குட்டுப்பட்டியில இருந்து ஜாமான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இவரை பார்க்கிற எல்லாருமே இவர் கிட்டக்க போய் பைத்தியம் மாதிரி உளராத, லூசு மாதிரி உளராத, நீ இருக்கிறது அமெரிக்கா, தமிழ்நாட்டில இருந்து எப்படி ஜாமான் வாங்குவான் அப்படின்னு அவர்கிட்ட பைத்தியம் பைத்தியம்னு சொல்றாங்க. எது வரைக்கும் அவர் பைத்தியமா சொல்லப்பட்டுச்சுன்னா 2009 வரைக்கும் அவர் பைத்தியம்னு சொன்னாங்க. 2009 வரைக்கும் பைத்தியம்னு சொன்னாங்க. 2024 அவர் தான் நம்பர் 1 கோடீஸ்வரர். 2000 என்ன யாருன்னு தெரியுமா? சொல்லுங்களேன், யார் அவர்? அமேசான். அமேசான் நடந்துச்சா? நடந்துச்சா? 2024 இவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு அவர் வந்ததுக்கான காரணம் அவருடைய மைண்ட் செட் 20 இயர்ஸ். ஏன்னா அல்லாஹ் தஆலா உலகத்தை ஒருத்தனுடைய இலக்கை 20 வருஷத்துல பூர்த்தி செய்வான். அது வந்து ஹதீஸ் குரான் ரீதியாக சாபித்தாக்க முடியுமானா முடியாது. ஆனா பிராக்டிக்கலா இந்த உலக வரலாற்றுல 20 இயர்ஸ் அவர் நினைச்ச அந்த இலக்கை அடையிறதுக்கு 20 இயர்ஸ் அவருக்கு அது கிடைச்சிரும். அவர் நினைச்சிட்டாரு அந்த இடத்துக்கு போகணும்னு விரும்பிட்டாருன்னா 20 இயர்ஸ்ல. இதை எப்படி சொல்றோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, ஒரு போர்ல கலந்துக்கிறாங்க. ஹந்தக் யுத்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹந்தக் யுத்தம் குழிய தோன்ற, அதாவது மதீனாவை சுற்றி குழிய தோன்றாங்க, எதிரிகள் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி. இந்த ஹந்தக் யுத்தம் நடக்கக்கூடிய சமயத்தில் சஹாபாக்களுக்கு சாப்பிடுவதற்கு உணவில்லை. அப்ப வயிற்றுல ஒரு கல்லை கட்டி கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி நிற்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு பசி தாங்க முடியல, அதனால நான் என்ன செய்யறேன், கல்லை கட்டிக்கிட்டு நிற்கிறேன் அப்படின்னு அந்த கல்லை காமிக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஆடையை விலக்கி காமிக்கிறாங்க. 2 கற்கள் கட்டப்பட்டிருந்துச்சு. இந்த டயத்துல ஒரு லீடரா என்ன சொல்லணும்? கவலைப்படாதீங்க, அல்லாட்ட துவா செய்கிறேன், உங்களுக்கு பால் வந்துடும், இறைச்சி வந்துடும், சாப்பாடு வந்துடும், இப்படி தானே சொல்லணும். சொன்னார்கள். என்னுடைய கண்ணிலே கைசர் கிஸ்ராவுடைய வெற்றி தெரிகிறது. கைசர் கிஸ்ரா அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய நாடை இன்னைக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இன்றைய சீன ரஷ்யாவை போன்ற மிகப்பெரிய ஆளுமை கொண்ட அந்த நாடு. அடுத்த வேளை உணவிற்கு வழி இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வயிற்றுல கட்டில கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு தலைவனுடைய வார்த்தை என்னவாக இருக்கிறது? கைசர் கிஸ்ராவுடைய வெற்றி என்னுடைய பார்வையிலே தெரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்த ஆட்சிக்கு வராங்க, அவங்களும் வஃபாத் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்து ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சியிலே கைசர் கிஸ்ரா என்ன செய்யப்படுகிறது? வெற்றி கொள்ளப்படுகிறது. கிஸ்ராவுடைய கிரீடம் மதீனத்து பூமியிலே ஃபுட்பால் விளையாடப்பட்டது என்பதாக வரலாற்றிலே குறிப்பிடப்படுகிறது. சுராக்கா இப்னு மாலிக் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக மதீனாவிலிருந்து பின்தொடர்ந்தே போறார். மதீனாவுக்கு போகும்போது பின்தொடர்ந்தே போறார். அது ஒரு பெரிய சம்பவம், சுருக்கமாக சொல்கிறேன். அப்ப அந்த சுராக்காவை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய கையில கிஸ்ராவுடைய அந்த வளையம் சொல்லுவாங்கல்ல, கையில மாற்ற ரிங்கு வளையம் இருக்குல்ல, அது மாட்டப்பட்டா எப்படி இருக்கும், உங்களுக்கு அதை நாம் வாக்களிக்கிறோம். அப்ப சுராக்கா யோசிக்கிறாரு, இவரே உயிருக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்காரு, இவங்களே உயிருக்கு பயந்து போய்கிட்டு இருக்காங்க. கிஸ்ராவுடைய கிரீடம், அதாவது அந்த வளையம் என் கையில